ஜெய் ஸ்ரீராம். ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம். கண்ணன் பரம்பொருள் பரமாத்மா, பல ஆயிரக்கணக்கான நாமங்களை கொண்டவன். ஆனால் அவனுக்கு மிகவும் பொருத்தமான ஒன்று தாமரை. அந்த தாமரை போன்றவன், தாமரை பாதங்கள், தாமரை கைகள் அப்படின்னு சொல்கிறோம். இதை நாம் ஒரு கீர்த்தனையா ஒரு பாடலாக பார்ப்போம். சரியா? எல்லாரும் மனதை ஒருநிலைப்படுத்தி கேளுங்க, முடிந்த மனப்பாடம் பண்ணி பாடுங்க. அந்த இறைவன் அருள் ஏக வாழ்க்கையிலும் பர வாழ்க்கையிலும் முழுமையான நிறைவை கொடுக்க பிரார்த்திக்கிறோம். கண்ணனின் கண்கள் தாமரை கண்கள்தான், கண்ணனின் கன்னங்கள் செழுந்தாமரைதான், கண்ணனின் செவிகள் விரிந்த தாமரைதான், கண்ணனின் நீழ்மூக்கு குவிந்த தாமரைதான், கண்ணனின் கண்கள் தாமரை கண்கள்தான், கண்ணனின் கன்னங்கள் செழுந்தாமரைதான், கண்ணனின் செவிகள் விரிந்த தாமரைதான், கண்ணனின் நீழ்மூக்கு குவிந்த தாமரைதான், கண்ணனின் இதழ்கள் செந்தாமரை நிறம்தான், கண்ணனின் கழுத்து தடாக கொடித்தாமரைதான், கண்ணனின் முகமோ முழுத்தாமரைதான், கண்ணனின் கைகள் சேர்ந்த செழுந்தாமரைதான், கண்ணனின் இதழ்கள் செந்தாமரை நிறம்தான், கண்ணனின் கழுத்து தடாக கொடித்தாமரைதான், கண்ணனின் முகமோ முழு தாமரைதான், கண்ணனின் கைகள் சேர்ந்த செழுந்தாமரைதான், கண்ணனின் பாதங்கள் அருள் விரிந்த தாமரைதான், கண்ணனின் இதயம் ஆயிரம் இதழ் தாமரைதான், ஆயிரம் இதழில் அமர்ந்தது திருசெல்வ மகள்தான், அவள் பெயரோ செங்கமல வள்ளி நம் தாயார்தான், கண்ணனின் பாதங்கள் அருள் விரிந்த தாமரைதான், கண்ணனின் இதயம் ஆயிரம் இதழ் தாமரைதான், ஆயிரம் இதழில் அமர்ந்தது திருச்செல்வ மகள்தான் அவள் பெயரோ செங்கமல வள்ளி நம் தாயார்தான். கண்ணனின் கண்கள் தாமரை கண்கள்தான் கண்ணனின் கன்னங்கள் செழுந்தாமரைதான். இந்த விஷயங்களை அடியனாக கவிப்படுத்தி இருந்தாலும் இது வேதங்கள், சாஸ்திரங்கள், பாகவதம், புராணங்கள் அத்தனையுமே கண்ணனை அவனுடைய அழகை தாமரைக்கு நிகராக தான் சொல்கிறது. அவனுடைய கண்கள், மனம், இதயம் எது எடுத்தாலும் அப்படி இருக்கும். அந்த நிலையில் தியானித்து, அந்த நிலையில் பிரார்த்தித்து, அந்த நிலையில் படித்து, அந்த நிலையில் மனனம் செய்து இறைவனை வழிபடும் போது அந்த தாமரை கண்ணன், அந்த தாமரை செல்வி மகாலட்சுமி இருவரும் நமக்கு நல்லருள் புரிந்து சந்தோஷ வாழ்க்கை, மகிழ்ச்சியான நிலை, ஆரோக்கியமான நிலை, ஆயுள் நீண்டு இறை சிந்தனையோடு பக்தியோடு மங்களங்கள் பெருக, தடைகள் அகன்று பாவங்கள் கழிந்து சிறப்போடு கல்வி, செல்வம், திருமணம், குழந்தை பேறு, இப்படி தேவைகள் எத்தனையோ, வீடு, விலம், வாகனங்கள், இத்தனை தேவையோ, பெயர், புகழ், அத்தனை தேவைகளையும் இகபரத்தோடு இறுதியில் முக்தி என்றும் அந்த திருப்பாற்கடல், அந்த வைகுந்த வாசத்துக்கு நம்மை அழைத்து செல்ல இறைவன் அருள்பாலிக்க அனைவருக்காகவும் பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம்.